Hi Harini.
Hi bro.
இன்னைக்கு நம்ம எடுக்க போகிற கான்செப்ட் என்னன்னா full and full woman
Bro, 8 o'clock வீட்டுக்கு போகணும்.
8 o'clock இருந்தமா?
ஆ ஓகே.
சரி போகலாம், நான் சொல்கிறேன் பாரு. உனக்கு எடுக்க போகிற சீன் இன்ட்ரோடக்ஷன் சீன்.
ம்.
நீ அப்படியே விண்டோலேருந்து வெளியே வர உன் மூஞ்சில் தண்ணி தெளிக்கணும்.
ப்ரோ, மேக்கப் கலைஞ்சிரும் ப்ரோ.
மேக்கப் கலைஞ்சிரும்.
ஆ
சரி, அப்போ அதை லாஸ்ட் எடுத்துக்கோ, சரியா?
ஓகே.
அடுத்த சீன் நீயும் ஹீரோவும் க்ளோஸாக போகிற மாதிரி ஒரு சீன்.
ப்ரோ, ரொமான்டிக் சீன்லாம் நான் பண்ண மாட்டேன் ப்ரோ.
ரொமான்டிக் சீன்லாம் பண்ண மாட்டேன்.
ஆ
ஆ சரி, உனக்கு என்ன வருதோ பண்ணு, போ.
ஓகே.
போ. அடிக்கவும் தெரில, நடக்கவும் தெரில, இதெல்லாம் வச்சு என்ன?
மச்சான் அதெல்லாம் மியூசிக் கூட பார்த்தா நல்லா இருக்கும்டா.
ஹரிணி ஹரிணி எனக்கு தான் நீ, ஹரிணி ஹரிணி எனக்கு தான் நீ.
விமல், லைட்லாம் ஆன் பண்ணிவிடு, அட்டை ஸ்ட்ரெச்சில் முடிச்சிடலாம் இந்த சீனு. டேய், ஜூம் ஃபோக்கஸ்லாம் அப்படியே கரெக்டாக இருக்குல்ல? நான் உனக்கு எப்படி வச்சு கொடுத்தனா அப்படியே ஆயிடு, புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாது, சரியா?
ஆ ஆ ஆ ஓகே.
விமல், விக்கி எங்கடா?
ஆ என்னடா? தெரிலடா, எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியலையே.
டேய், எங்க இருந்தா தேடுறா.
அடேய் இவனை வச்சுக்கிட்டு
ஹரிணி ஹரிணி எனக்கு தான் நீ, ஹரிணி ஹரிணி எனக்கு தான் நீ.
அட்டா பாவி,
ரெடியா ப்ரோ?
எங்கேயா போன?
போயிடலாமா? எல்லாம் ஓகே தானே?
ஆ ஆ இல்லை,
ப்ராப்ளம் இல்லையே, போயிடலாம்ல?
ஹாய்.
விட்டு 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 பார்த்துக்கலாம்.
டேய், ஃபோக்கஸ் பண்ணு. Ready, action.
<laughs>
ம்.
பயப்படாதீங்க, கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுங்க. ப்ராப்ளம் இல்லைல்ல?
ஓகே.
டேய், என்னடா கிட்ட கிட்ட நிற்கிறான்?
எடிட்டில் பார்த்துக்கலாம் மச்சான்.
டேய், எடிட்.
ம்
Rolling, action.
பாய் ஃப்ரெண்ட் ஒன்று விட்டு போனாலும் இந்த பாய் பஸ்டி எப்பவும் விட்டு போக மாட்டோமா?
என்ன இவன் மட்டும் என்னென்னமோ பேசுகிறான். டேய்
இன்னொன்று சொல்கிறேன். நீங்கள் கொலஸ்ட்ராலா?
ஆ என்னடா ஆச்சு?
ஏன்னா என் ஹார்ட் வீக் ஆகுது.
டேய் கட் கட்
இன்னொன்று கட் பண்ண கட் பண்ணுங்க.
Oh my God.
நான் தொலைஞ்சு போயிட்டேன், உங்கள் வீட்டுக்கு கொடுப்பீங்களா?
டேய், இதெல்லாம் ஸ்கிரிப்ட்லயே இல்லையேடா.
விட்றா மச்சான், டப்பிங்கில் பார்த்துக்கலாம்.
டேய்
ஸ்கிரிப்டா?
கண்ணை கொஞ்சம் சுருக்கி நடிங்க. அப்புறம் உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் என்ன? என்ன ரேட் பண்ணவே மாட்டீங்க? லைட்டாக ஸ்மைல் பண்ணுங்கள். கால் பண்ணி பேசலாம்ல? ஓகே தானே எல்லாம்? பாய் ஃப்ரெண்ட் ஏதாவது பிரச்சனையா? சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்.
இல்லையே. ம்ஹும், இல்லை ப்ரோ, 1 minute bro, தண்ணி குடிச்சிட்டு
தைரியமாக சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ Okay okay.
வந்துடுறேன்.
ஆ
டேய், என்னடா அவன் நிற்கிறான், வலிகிறான் வலிகிறான் நிற்கிறான், என்னடா இதெல்லாம்?
விட்றா மச்சான், மியூசிக்கில் பார்த்துக்கலாம்.
ம்.
Harini, I love you.
டேய், எங்கடா போனா அவ?
ஆ
விமல், எங்கன்னு போய் பாருடா.
எங்கம்மா போன?
டேய், தூங்காதடா.
அ, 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 அ,
ம், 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 ம்.
மச்சான் ஹரியை காணோம்டா.
டேய், என்னடா சொல்ற ஹரிண்?
Bro, I am really sorry.
ம்.
Please delete my footages.
ம்.
My dad will beat me.
ம்.
I am asthma patient.
Ah.
Hari ஓம் நமச்சிவாய.
ம். எல்லாம் சுவாகா. ம்.
மச்சான், என்னடா பண்றது? ஷூட்டும் நின்னுருச்சு, அவளும் போயிட்டா.
விட்றா, ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்.
ப்ரோ ரொம்ப தூரம் போய்ப்பாளா? நானும் பிக் பண்ணிக்குவா?
ம், சும்மா இருக்க சொல்ற அந்த சுண்ணிய, அவனால தான் அவ போனாலே.
வர்றாடே.
அவ்வளோதான், ஊத்தி முட்டு போக வேண்டியதுதான்.
ஆ, cameraman shoot start.
Vicky, என்னை மறந்துரு. இது செட் ஆகாது. எனக்கு என் பாய் ஃப்ரெண்ட் தான் முக்கியம். நான் வரேன், பாய்.
மச்சான் என்னடா இது இப்படி வந்துருக்குது? ஒர்க் அவுட் ஆகுமா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மச்சான். 1 மில்லியன் போகும். நீ தைரியமாக அப்லோட் பண்ணு. ம்.
தூங்கும்போது பாயாவும் ஏங்கும்போது ஒரு தாயாவும் இருப்பேம்மா. மறுபடியும் மறுபடியும் பண்றேன். தூங்கும்போது பாயாவும் ஏங்கும்போது ஒரு தாயாவும் இருப்பேம்மா.
ம்.
ஓகேல?
விடுறா மச்சான், பார்த்துக்கலாம்.
Okay.
எனக்கு என்னமோ மியூசிக்கோட போன வீடு ஏன் தெரியுமா சரியா போல? நீ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லவே இல்லை.
ஏன்டா 10 நிமிஷம் கண்டென்ட் இல்லாத உனக்கு சப்ஸ்கிரிப்ஷன் நோட்டில் நோட்டுறாங்களா?
கரெக்டு தான். சரி விடு. கீழே நம்ம சசி ப்ரோ ஃப்ரெஷ் கண்டென்ட்டோட வந்திருக்காராம்.
ஓத்தா அவனா?
டேய்.